Hi friends, lubber pandhu படத்தோட இயக்குனர்கிட்ட ஏன் ஹரிஷ் கல்யாண் கேரக்டர் thalapathy ஃபேனாக இருக்கிற மாதிரி படத்தில் வச்சிங்க, அதுவும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஃபேனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி ஏன் வச்சிங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வளரும் போது எங்கள் ஊரில் பார்த்தப்போ கேப்டன் அவர்களோட ஃபேனாக இருந்த எல்லாருமே thalapathy வந்ததுக்கப்புறம் தளபதியை பிடிக்க ஆரம்பிச்சுது. ஸோ அவங்க எல்லாருமே அப்படியே thalapathy ஃபேனாகவும் மாறினாங்க. அதுக்கு எக்ஸாக்டான ரீசன் என்னன்னு தெரியல. மேபி அந்த டைம்ல செந்தூரபாண்டி படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதா இருக்கலாம். தென் எஸ்ஏசி அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் ரொம்ப க்ளோஸாக இருந்தது கூட காரணமாக இருக்கலாம். பட் அந்த மாதிரி எல்லாருமே thalapathy ஃபேனா மாறினதை நான் பார்த்தேன். ஸோ அதனால படத்துல ஹரிஷ் கல்யாண் அவர்கள் தினேஷ்க்கு அடுத்த ஜென்ரேஷன் போது thalapathy ஃபேனா இருந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு வச்சேன். அண்ட் போக்கிரி சாங்கை பயங்கரமா யூஸ் பண்ணதுக்கான காரணம், அந்த சாங்கை 2K கிட்ஸுக்கும் பயங்கரமா தெரியும், 90 கிட்ஸுக்கும் பயங்கரமா கனெக்ட் ஆகும். ஸோ ரெண்டு ஆடியன்ஸையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு வைபு சாங்கா அது இருந்ததால அதை வச்சேன் அப்படின்ற மாதிரி lubber pandhu படத்துல thalapathy Reference பத்தி பேசியிருக்காரு. அண்ட் lubber pandhu படம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், படத்துல விஜயகாந்த் அவர்களோட ரெஃபரன்ஸ் எவ்வளவு இருந்ததோ அதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலா தளபதியோட ரெஃபரன்ஸ் இருந்துச்சு. ஸோ கேப்டன் தளபதினு ரெண்டு பேருக்குமான ஒரு ட்ரிபியூட் மாதிரி தான் இந்த படம் இருந்துச்சு. ஈவன் வெங்கட் பிரபு அவர்களும் படத்தை பார்த்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டோட கடைசி லைன் பார்த்தீங்கன்னா செம்ம tribute to Thalapathy and captain அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. ஸோ இதை பார்த்த உடனே அப்பாடா நமக்கு ஃபீல் ஆனது இன்னொருத்தருக்கும் ஃபீல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த lubber pandhu படம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆன பெரிய புதிய படங்களை விட நாளுக்கு நாள் புக்கிங் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறிட்டு இருக்கு. அண்ட் இப்போவும் தியேட்டர்ல யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா பாத்துருங்க. ஏன்னா ஓடிடியில பார்க்கும்போது டெஃபினட்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.